இருபத்தஞ்சு ஆண்டு காலமாக அகதி முகாம்ல தங்கி இருக்க இலங்கை வாழ் தமிழர்களுக்கு ஏன் இந்த மோடி வந்து வீடு கட்டி கொடுக்கல? கண்ணு தெரியல. ஸ்ரீலங்கா போனதா தமிழர்களா தெரியுதோ? ஏன் தெரியுமா? அங்க போய் சொன்னா அவங்க இங்க சொல்லுவாங்க, ஓட்டு போட்டுருங்க, எங்களுக்கெல்லாம் வீடு கட்டி தரேன்னு சொல்றாங்க.
ம்.
ராஜபக்சே ஓடினார்ல, மக்களை விரட்டி அடிக்கப்பட்டார்ல, விரட்டி அடிக்கப்பட்டார்ல.
ம்.
ஏன்? ஆட்சி சரியில்லை, மக்கள் அழிவு நிலையை கொண்டு போனதுனால.
ம்.
அங்க போய் இவருக்கு விருது வாங்கிட்டாரு. அதை வெக்கமா இல்ல மோடிக்கு? அவர் ஒரு ஆளு பெரிய அப்பா டக்குரு, சொந்த நாட்டை காப்பாற்ற முடியாத ஒரு அதிபர். தமிழர்களை பார்த்தா மனிதர்களை தெரியல அந்த அதிபருக்கு.
ம்.
அந்த தன் நாட்டுல நடக்கிற அந்த மக்களுக்கு கூட ஒரு வீடு கட்டி தர அதிபர் வந்து மோடி கிட்ட வந்து பிச்சை எடுக்கிறாரு அவரு. இவரு போய் அப்பா டக்குரு, பெரிய தர்ம பிரபு இவரு.
ம்.
அமெரிக்காவில இருந்து அதிபர் வரும்போது குடிசை பகுதியை போற வெள்ளை துணியை போட்டு மூணு தானே மோடி. இவரு லட்சம் நம்மளுக்கு தெரியும். நிர்மலா சீதாராமன் கேள்வி கேக்குது, நிறுத்துங்க, இதுக்கெல்லாம் பதில் சொல்லு. பாலம் போடுறேன்னு வாங்குனீங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி எங்க? பாலமே போடாம பேப்பர்ல பாலம்னு எழுதி கொடுத்துட்டாங்க. இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க அவங்க முட்டாள சொல்லு. பெரிய பேப்பரா எடுத்து பெரிய பாலத்தை வரைஞ்சி பாலம் போட்டு விட்டோம்னு எழுதி மேல போட்டு அனுப்பி விட்டாங்க டெல்லிக்கு.
ம்.
அந்த காலத்துல அனுப்பிச்சா அந்த மேப் வாங்கி பார்த்துட்டு பார்த்தா பாலம் போட்டாங்க, பாலம் போட்டாங்க அவங்க. இப்ப அது கிடையாதுடி. இப்போ உடனே அங்கேருந்து வைப்பாங்க லென்ஸ். அப்படி தமிழ்நாட்டுல கால் வைக்க முடியாதாம்மா? அது தப்பா, நம்ம தப்பா புரிஞ்சுக்கணும் தம்பி. ஏற்கனவே வந்து மோடி வந்தப்ப வெள்ளை கூட பிடிச்சார்ல ஸ்டாலின். அப்ப எங்க நின்று பிடிச்சாரு? பிளைட் இறந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டு அங்க கீழே நின்று பிடிச்சாரு. அவர் அந்த ஏர்போர்ட் கிரவுண்ட்ல கூட வர வர விடல. இப்ப அதே போல கனிமொழி போய் நிர்மலா சீதாராமன் கீழே போய் ஏன்னா தட்டு தாமாலம் வச்சு அதை வச்சு தூக்கிட்டு வந்தாலும் வருவாங்க. அதெல்லாம் கால் வைக்க முடியாது.
ம்.
அதே போல எப்போ ரெடி ஆயிட்டாங்க திமுக அண்ணா திமுக. இவங்க ஆளெல்லாம் மாத்த போறது இல்லை. யார் வந்து வெயிட்டா இருக்கிறாங்க, யாரு பின்னாடி வெயிட்டா வச்சிருக்காங்க, யார் நிறையா வச்சிருக்காங்களோ அவங்க தான் போஸ்டிங் அவங்களுக்கு பழகி போச்சு. நம்ம நாம் தமிழர் வந்து அப்படி கிடையாது. யாருக்கிட்ட அதிகமாக இருக்கு, யாருக்கிட்ட திறமை அதிகமாக இருக்கு, யார் நல்லா வேலை செய்வாங்க, யார் நல்லா போராடுவாங்க, யார் நல்லா உழைப்பாளர்கள், யார் நல்லா சிறந்த பிள்ளைகள்னு எங்க அண்ணன் தேர்வு பண்றாரு.
இலங்கை சென்றிருக்கிற நம்மளோட பிர- பிரதமர் வந்து மீனவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சிக்கலை பத்தி சொல்லியிருக்காரு.
ம்
மனிதாபிமான அடிப்படையில் அந்த மீனவர்களை அஹ், விடுதலை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
ம்
சொன்னது மட்டுமே இல்லாம வெளியே வந்துட்டு மீனவர்கள் விர- விரைவில் விடுதலை செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
நல்ல விஷயம்தான். நம்ம மோடிஜி எது நினைச்சாலும் செய்வார்ல. ஏதோ சிலோன்ல ஏதோ வேலை ஆக வேண்டியது இருக்கு அவருக்கு.
ம்.
ராஜபக்சே பார்க்க வேண்டிய வேலை இருக்கும், அதுக்காக போயிருப்பாரு. வாழ்க. ஒரு போனவர் வந்து அங்க இருக்க தமிழர்களுக்கு வந்து வீடு கட்டித்தரேன்னு சொல்றாரு. எவ்வளவு பேரை கட்டி கொடுப்பாரு? மீனவர்களை மீனவர்களை விடுதலை செய்யணும்னு கேட்கிறாரு.
பத்தாயிரம் பேர்.
பதினஞ்சு வருஷம், பதினைந்தாவது வருடம், அதாவது பத்து வருடம் முடிந்து அதற்கு மேலேயே பதினாலு வருஷமா பதிமூணு வருஷமா மோடி வந்து பிரதமரா இருக்காரு.
ம்.
இங்க வந்து இருபத்தஞ்சு வருஷமா இலங்கையிலிருந்து அகதியாக வந்தவர்கள், அகதி முகாம்ல இருபத்தஞ்சு ஆண்டு காலமாக அகதி முகாம்ல தங்கி இருக்க இலங்கை இலங்கை வாழ் தமிழர்களுக்கு ஏன் இந்த மோடி வந்து வீடு கட்டி கொடுக்கல?
ம்.
கண்ணு தெரியல. ஸ்ரீலங்கா போறதா தமிழர்களா தெரியுதோ? ஏன் தெரியுமா? அங்க போய் சொன்னா அவங்க இங்க சொல்லுவாங்க, ஓட்டு போட்டுருங்க, எங்களுக்கெல்லாம் வீடு கட்டி தரேன்னு சொல்றாங்க.
ம்.
இவங்க சிந்திக்க மாட்டாங்க. முதல்ல நான் கேட்கிறேன், இங்க இருக்க இலங்கை நண்பர் தான் ஒருத்தர் எனக்கு ஃபோன் அடிச்சாரு, மிஞ்சூர்ல இருந்து ஃபோன் அடிச்சாரு.
ம்.
ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி சொல்லியிருக்காருக்கா. ஆ, அவர் கண்ணு தெரியாதா? நாங்க இங்கே தானே இருக்கோம், நாங்கெல்லாம் அகதியா இருக்கோம், எங்களுக்கு டாய்லெட்டு கிடையாது.
ம்.
இங்க இருக்க அகதி முகாம்லப்பா இன்னைக்கு இருக்க வந்து ஒரு கழிவறை கிடையாதுப்பா, குளிக்கிறதுக்கு ஒரு பாத்ரூம் கிடையாது, தண்ணி வசதி கிடையாது, அவங்களுக்கு மின்சார வசதி கிடையாது, அவர்களுக்கு வந்து வேலைக்கு போக முடியாது எங்கேயும்.
ம்.
நிறைய பேருக்கு வந்து ஆதார் அட்டை இல்லை, நிறைய பேருக்கு வந்து ஓட்டர் ஐடி இல்லை.
ம்.
இதையெல்லாம் சீரமைக்க முடியாத மோடி, இங்க இருக்க ஸ்டாலின் இவர் வந்து மோடி வந்து அங்க போய் இலங்கையில போய் தமிழர்களுக்கு வீடு கட்டி கொடுப்பாராமா.
ம்.
நாங்க அதை கேட்டுக்குவோம். கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானம் ஏறி வைகுண்டம் போறானா. இப்போ மோடி போய் ஏறி இருக்காரு, ஸ்ரீலங்காவில போய் ஏறி இருக்காரு.
ம்.
அவரால் வந்து நடக்க வேண்டியிருக்கும். அதிபர், இலங்கை அதிபர் இருக்காரா, அவரை வச்சு கொஞ்சம் ஆக வேண்டியது.
அந்த இலங்கையில வந்து அந்த இடத்துக்கே தரக்கூடிய உயரிய விருதை வந்து பிரதமர் மோடி அவர்களுக்கு அந்த அதிபர் வந்து தந்திருக்காரு.
ம்
எப்படி பாக்குறீங்க?
என்ன விருது, என்ன பேர் கொடுத்துருக்காரு தெரியுமா? நான் ஏற்கனவே ஓடி போனேனே, அதே போல உனக்கு ஒரு நிலைமை வரக்கூடாது, வந்தால் எப்படியெல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி இரும்பு மனிதர் என்று அவார்டு கொடுத்திருப்பாரு. வேற என்ன கொடுத்திருப்பாரு?
ம்.
ராஜபக்சே ஓடினார்ல, மக்களால் விரட்டி அடிக்கப்பட்டார்ல, விரட்டி அடிக்கப்பட்டார்ல.
ம்.
ஏன்? ஆட்சி சரியில்லை, மக்கள் அழிவு நிலையை கொண்டு போனதுனால.
ம்.
அங்க போய் இவருக்கு விருது வாங்கிட்டார். அதை வெக்கமா இல்லை மோடிக்கு? அவர் ஒரு ஆளு பெரிய அப்பா டக்குரு, சொந்த நாட்டை காப்பாற்ற முடியாத ஒரு அதிபர், சொந்த நாட்டுக்கு நல்லது செய்ய முடியல, அவரு அங்க வாழ்ற தமிழ் மக்களுக்கு அவரால் ஒரு வீடு கட்டி தர முடியல.
ம்.
மிஞ்சி மிஞ்சி போனா இலங்கை மக்கள் எவ்வளவு பேர், முக்கால்வாசி பேர் வெளிநாட்டுக்கு தஞ்சம் வந்துட்டாங்க. பாதி மக்கள் வந்து அகதியா போயிட்டாங்க, நாடு நாடா போயிட்டாங்க.
ம்.
முக்கால்வாசி பேரை கொன்னுட்டானுங்க இவனுங்க.
ம்.
இன்னும் இருக்கிறது கொஞ்சம் மக்கள். அவங்க வீடு வாசல் இல்லாம மலையிலையும் காட்டுலையும் மேல கூரை இல்லாம கீழே தரை இல்லாம வாழ்றாங்க தம்பி.
ம்.
நிறைய பெண்கள் கணவன் இல்லாம ரெண்டு குழந்தை, மூணு குழந்தை, நாலு குழந்தை, அஞ்சு குழந்தை சொல்லி வாழ்றாங்க. அவர்களை வேத தமிழர்களை பார்த்தா மனிதர்களை தெரியல அந்த அதிபருக்கு.
ம்.
அந்த தன் நாட்டுல நடக்கிற அந்த மக்களுக்கு கூட ஒரு வீடு கட்டி தர அதிபர் வந்து மோடி கிட்ட வந்து பிச்சை எடுக்கிறாரு அவரு. இவரு போய் அப்பாட்ட பெரிய தர்ம பிரபு இவரு.
ம்.
அப்படியே ஓகே, இங்கேயே குடிசை பகுதிக்காக வெள்ளை துணியை போட்டு மூணுனவர் தானே மோடி.
ம்.
அமெரிக்காவில இருந்து அதிபர் வரும்போது குடிசை பகுதியை போது வெள்ளை துணியை போட்டு மூணுனவர் தானே மோடி. இவரு லட்சம் நம்மளுக்கு தெரியும்.
கொரோனா வந்தாக்கா மோளம் அடிக்க சொல்லுவார், தட்டில் வந்து மோளம் அடிக்க சொல்லுவார், விளக்கு பிடிக்க சொல்லுவார் இவர். அவர் அதி புத்திசாலி. அவர் வந்து டிசைன் டிசைன் அவரும் யோசிப்பார்.
ம்.
அவரும் இப்போ ஏதோ ஒரு காரியம் ஆகணும், அதுக்காக போயிட்டு வராரு. ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்கிறேன், மோடி கிட்ட சொல்கிறேன், மோடி அவர்களே பதினஞ்சாண்டு ஆட்சி பண்ணால் பத்தாது, தம்பி அண்ணாமலை எல்லாத்துக்கும் பேசுகிறீங்க. இங்கே நம்ம நாடை விட்ட நாடு வந்து இருபத்தஞ்சி வருடம். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வந்தவங்க இன்னமும் வந்து அகதி முகாமில் அந்த வீட்டில் வாழ தகுதியற்ற முறையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் ஒரு குடிசை மாற்று வாரியமாவது கட்டி கொடுக்கறதுக்கு உங்க மோடி ஐயா கிட்ட சொல்லுங்க, அப்புறம் போகலாம் ஸ்ரீலங்காவுக்கு.
தமிழ்நாட்டில் காலை வச்சு பாருங்கன்னு சொல்லிட்டு பாராளுமன்றத்தில் வைகோ வந்து பேசியிருக்காரு. அதுக்கு வந்து நிர்மலா சீதாராமன் எழுந்து இது வந்து இந்தியா, இந்தியாவில் நாங்கள் எங்கே வேணா காலை வைப்போம், வைகோ வந்து எங்களை மிரட்டுறாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க.
ம் ம் எங்க தமிழ்நாட்டில் கால் வைக்கக்கூடாதாம்மா?
ம் காலை வச்சு பாருங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காரு.
சும்மா வயசாகி போச்சு பாருங்க. வைகோ பேச்செல்லாம் செல்லாது செல்லாது. அவர் ஒரு நேரத்தில் வந்து நல்லா பேசினாரு. இப்போ சேர்க்கை சரியில்லை, அவர் சேர்ந்த இடம் சரியில்லை, ஏற்கனவே உளர்வாயி. ஒரு அண்ணனுக்கு வயசாயிடுச்சு. வைகோல வந்து சரியான பேச்சாளர், திறமைசாலி. அஞ்சு மணி நேரம் கூட அப்படியே அவர் துண்டை தூக்கி தூக்கி போட்டு பேசுவார், அப்படியே டேட்டாவோட பேசுவார். திறமைசாலி தான். இப்போ வயது மூர்ப்பாயிடுச்சு. அப்போ என்ன உளருது அவருக்கு.
ம்.
அன்னைக்கே போயிட்டு நாடாளுமன்றம் வாசல்ல இருந்துக்கிட்டு மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், கனிமொழியிடம் மன்னிப்பு கேள்னு அந்த அம்மாக்கு வெக்க வெக்கமா ஆயிடுச்சு. என்னடா திடீர்னு நம்ம கிட்ட வந்து யார் மன்னிப்பு கேட்கணும்? யார் கேட்கணுமா? மோடி மன்னிப்பு கேட்கணுமா? நிர்மலா சீதாராமன் கேட்கணுமா? ஏன் அவங்க கேட்கணும்? எதுக்கு வந்து கேட்கணும்? அவங்க இங்கே வருவாங்க. இவங்க இங்கே வந்து காலை வச்சாங்கன்னா இவங்க ஊழல் எல்லாம் வெளியில வந்துடும், இவங்க வண்டவாளம்லாம் வெளியில வந்துடும், இவங்க அடித்த கொள்ளை எவ்வளவு கொலைகள் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இந்த நாட்டுக்கு அவர்கள் கொடுத்த பணம் எவ்வளவு, அதில் இவர்கள் சுட்ட பணம் எவ்வளவு, சுடாத பணம் எவ்வளவு, எல்லாம் வந்துடும் வெளியில. அதனால வந்து அந்த அம்மா டேட்டாவோட சொல்றாங்க, இத்தனாயிரம் கோடி உங்களுக்கு கொடுத்தோம், நீங்க நூறு நாள் வேலைக்கு ஏன் சம்பளம் நிலுவ வச்சிருக்கீங்க? நிர்மலா சீதாராமன் கேட்குறாங்கல்ல தம்பி. ஏன்னா எல்லாமே மீடியாவில் வருது. ஏற்கனவே வந்து இவங்க பொய்யாத்திக்கிட்டு இருந்தார் கருணாநிதி. ஏன்னா அப்ப நம்மளுக்கு இவ்வளவு மீடியா இல்லை. நாங்கள் சின்ன பிள்ளை இருக்கும்போது சொல்லுவார், என்ன வந்து டெல்லியில மதிக்கிறது இல்லை, யாரும் மதிக்க மாட்டாங்க. இங்க போனா அந்த மந்திரி கால் மேல கால் போட்டிருந்தாரு, நான் வந்தேன்னா அப்படியே நோண்டி எல்லாத்தையும் எடுத்துருவேன் பாரு. ஏன்னா நம்மளுக்கு அங்க என்ன நடக்குது தெரியாது. இப்ப நிர்மலா சீதாராமன் பேசுனதை அப்படியே அப்டேட்டா விட்டுக்கிட்டு இருக்காங்க. அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு நியூஸ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரியா கேட்கிறாங்க அந்த அம்மா. ஒரு பெண்ணா இருந்தாலும் பெண் புலி மாதிரி கேள்வி கேட்கிறாங்க.
ம்.
அதாவது தம்பி, நம்மளுக்கு அவர்களை பிடிக்கும் பிடிக்காது, அந்த கட்சி பிடிக்கும் பிடிக்காது, அது வேற. ஆனால் அவர்கள்ட்ட இருக்க திறமையை நம்ம பாராட்டி தான் ஆகணும். இப்போ அண்ணாமலை வந்து பிஜேபி நம்ம கூட்டு கிடையாது. ஆனாலும் அண்ணாமலை பேசுகிற பேச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும். கரெக்டா பேசுறாரு, உண்மையை பேசுறாரு, சத்தமா பேசுறாரு, நம்ம அண்ணா மாதிரி பேசுறாரு. அதனால வந்து அண்ணாமலை பிடிக்கும். நிர்மலா சீதாராமன் கேள்வி கேக்குது, நிற்புங்க, இதுக்கெல்லாம் பதில் சொல்லு. பாலம் போடுறேன்னு வாங்குனீங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி எங்க? பாலமே போடாம பேப்பர்ல பாலம்னு எழுதி கொடுத்துட்டாங்க.
இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க அவங்க முட்டாள சொல்லி பெரிய பேப்பரா எடுத்து பெரிய பாலத்தை வரைஞ்சி பாலம் போட்டு விட்டோம்னு எழுதி மேலே போட்டு அனுப்பி விட்டாங்க டெல்லிக்கு.
ம்.
அந்த காலத்தில் அனுப்பிச்சா அந்த மேப் வாங்கி பார்த்துட்டு பார்த்துட்டு ஆ பாலம் போட்டாங்க பாலம் போட்டாங்க அவங்க. இப்போ அது கிடையாதுடி. இப்போ உடனே அங்கேருந்து வைப்பாங்க லென்ஸு, பாலம் எங்கேன்னு கேள்வி கேட்குறாங்க. இவங்களால பதில் சொல்ல முடியலை. இவ்வளோ பணம் வாங்கி நூறு நாள் வேலை திட்டத்துக்கு பணம் கொடுத்தோமே இதெல்லாம் ஏன் அமுக்குறீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு பதில் சொல்ல முடியலை. விவசாயிகளுக்கு மானியம் கொடுத்தோமே அந்த பணத்தில் பாதி அமுக்குறீங்களே அது எங்கன்னு கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்குறாங்க அவங்க. இவங்க வந்து நான் என்ன கேட்குறேன்னா, திமுக திராவிட மாடல் பணத்து மேலே ஏன் தம்பி இவ்வளோ ஆசை?
ம்.
எல்லாமே பொய். நிர்மலா சீதாராமன் வரட்டும், அவங்க வருவாங்க. வந்தாக்க இவங்க வண்டவாளம் தண்டவாளம்னு பயப்படுறாங்க. அந்த பயம்தான் பயம்தான் பயம்தான். இவங்க போய் டெல்லியில உட்காந்துக்குவாங்களாமா, இவங்க போய் நாடாளுமன்றத்தில் உட்காந்துக்குவாங்களாம். நல்லா உட்காந்துக்கிட்டு நல்லா மூலையில சாப்பிட்டுட்டு முப்பது நாளைக்கு ஒரு தடவை போய் ஒரு அரை மணி நேரம் ஒரு கேள்வி கேட்பாங்க, கேட்டு வந்துடுவாங்க. அவங்க சம்பளம் வேற. இதெல்லாம் வாங்கிட்டு அந்த வந்து டெல்லியில இருக்கவங்க வரக்கூடாது, அம்மா வருவாங்க. அந்த அம்மா வரட்டும். இல்லை இந்த அம்மா காலை வைக்க முடியுதா? ஓ கால் வைக்க முடியாதுன்னாங்களா? எப்படி தமிழ்நாட்டில் கால் வைக்க முடியாதாம்மா? அது தப்பா, நம்ம தப்பா புரிஞ்சுக்கணும் தம்பி. ஏற்கனவே வந்து மோடி வந்தப்ப வெள்ளை கூட பிடிச்சார்ல ஸ்டாலின். அப்ப எங்க நின்று பிடிச்சாரு? ஃபிளைட்டு இறந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டு அங்க கீழே நின்று பிடிச்சாரு. அவர் அந்த ஏர்போர்ட் கிரவுண்ட்ல கூட வர வர விடல. இப்போ அதே போல கனிமொழி போய் நிர்மலா சீதாராமன் கீழே போய் ஏன்னா தட்டு தாமாலம் வச்சு அதை வச்சு தூக்கிட்டு வந்தாலும் வருவாங்க. அதனால கால் வைக்க முடியாது சொல்லி கனிமொழி வந்து அந்த தட்டை வச்சு நிர்மலா சீதாராமன் வந்தாலும் அங்கே வைக்காதீங்க காலை இங்கே வைங்கன்னு சொல்லிட்டு தூக்கி தூக்கி தோலில் கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
புரியுது.
அதுதான் கால் வைக்காதீங்க, மிரட்டுறது இல்லை, பாசமாக சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
நம்ம தப்பு தப்பா நீங்க நினைக்காதீங்க.
புரியுதுமா. இருபத்தாறு தேர்தலுக்காக தமிழ்நாடு முழுக்க வேட்பாளரை அங்க ஒன்றும் இங்க ஒன்றும் naam tamilar seeman வந்து அறிவிச்சிட்டு வர்றாரு.
ம் ம் சரி.
இருபத்தாறு தேர்தலை எப்படி வந்து அணுக போறீங்க?
இப்போ வந்து ஏன்னா மற்ற கட்சிகள்லாம் வந்து வேட்பாளர் அவங்க இருக்கிறாங்க, ஆல்ரெடி இருக்கிறாங்க. திமுகவும் அண்ணா திமுக அப்படின்னா அவங்க வேட்பாளர் தயாரா இருக்காங்க. அதாவது எப்போ வயசுக்கு வந்த பொண்ணு இப்போ மனையில உட்காருது. சொல்லுவாங்கல்ல, பொண்ணுக்கு பொண்ணு ரெடி ஆயிடுச்சானா அது எப்போ ரெடி ஆயிடுச்சு, அறுபத்தஞ்சு வயசு கிழவி அது, அதை சொல்லுவார் அந்த படத்துல.
ம்.
அதே போல எப்போ ரெடி ஆயிட்டாங்க திமுக அண்ணா திமுகல. இவங்க ஆளெல்லாம் மாற்ற போறதில்ல. யார் வந்து வெயிட்டா இருக்கிறாங்க, யார் பின்னாடி வெயிட்டா வச்சிருக்காங்க, யார் நிறையா வச்சிருக்காங்களோ அவங்க தான் போஸ்டிங் அவங்களுக்கு பழகி போச்சு. நம்ம நாம் தமிழர் வந்து அப்படி கிடையாது. யாருக்கிட்ட அதிகமாக இருக்கு, யாருக்கிட்ட திறமை அதிகமாக இருக்கு, யார் நல்லா வேலை செய்வாங்க, யார் நல்லா போராடுவாங்க, யார் நல்லா உழைப்பாளர்கள், யார் நல்லா சிறந்த பிள்ளைகள்னு எங்க அண்ணன் தேர்வு பண்றாரு. நாளாக இல்லையா, இதெல்லாம் தேர்வு பண்ணி தேர்வு பண்ணி இப்போலேருந்தே வந்து எங்கள் அண்ணன் வந்து தயார்படுத்திட்டு இருக்காரு. எப்படி நாம் தமிழர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கட்டாயமா வென்றே தீரணும், கட்டாயம் தீர வேண்டிய கட்டாயம் இருக்கு. இந்த நாட்டு மக்களை காப்பாற்ற தீர நம்ம ஜெயிச்சாகணும் தம்பி.
ஏன்னா ஏழைகள் வாழ முடியல தமிழ்நாட்டில், விவசாயிகள் வாழ முடியல தமிழ்நாட்டில். அப்புறம் வந்து அந்த பரந்தூரில் வந்து ஒரு கிராமத்தையே காலி பண்ணுறாங்க, ரோட்டை காலி பண்ணுறாங்க, மக்களை வந்து விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க. இவர்களெல்லாம் காப்பாற்றணும்னா நம்ம அண்ணன் வந்தே ஆகணும். இந்த மீனவர்களை பாருங்க, காசிமேட்லேயும் சரி, நம்ம அந்த அந்த பக்கமும் எல்லா மெரினாவிலையும் போயிட்டு மீனவர்களாம் விரட்டுறாங்க. ஏன்னா அவங்க அப்பாவுக்கு வந்து சிலை வைக்கணும்னு சொல்லிட்டு, பேனாவை நட்டு வைக்கணும்னு சொல்லிட்டு, அவங்க அப்பாவை நட்டு வைக்கணும்னு சொல்லிட்டு விரட்டுறாங்க. இவர்களெல்லாம் காப்பாற்றணும்னா ஒரு தலைவர் வேணும். அவர் யாரா இருக்கணும்னா மக்களை நேசிக்கக்கூடியவர், இந்த மண்ணை நேசிக்கக்கூடியவர், மக்களுக்கான ஒரு தலைவர் வந்து வரணும். அவர் யாருன்னா நம்ம அண்ணன் செந்தமிழன் seeman தான். அப்ப அவர் வரணும்னா இப்பவே உழைக்க ஆரம்பிச்சாங்க, உழைச்சிக்கிட்டு தான் இருக்கோம், இப்போ உழைச்சிக்கிட்டு தான் இருக்கோம். ஒரு தயார்படுத்துறாங்க பிள்ளைங்க. இப்பவே வந்து போட்டாங்க, நிறைய வேட்பாளர்கள் போட்டாங்க, ஆயத்தம் ஆயிட்டோம். நாங்க நாங்க தயாராயிட்டோம். நீங்க வயசான கிழவியை கொண்டாந்து மனையில இறக்குவீங்க, நாங்க அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கொண்டாந்து எங்க பிள்ளைங்கெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இருபத்தஞ்சு வயசு இருபத்தாறு வயசு வேட்பாளர்கள்லாம் எல்லாம் வந்து யங்ஸ்டர்ஸ் தான். அவன் வந்து தயார்படுத்திக்கிட்டு இருக்கோம். தயாரா இருக்கோம்ப்பா, நாங்கள் இருபத்தி ஆறுக்கு தயாரா இருக்கோம். அவர்கள் மாதிரி கிடையாது. நாங்கள் என்ன முட்டையை காட்ட போறோமா, இல்லை செங்கல்ல காட்ட போறோமா? அது செங்கல்ல காட்டினாலும் அந்த கல்லையும் தூக்கி போயிட்டாரு. நாங்கள் அதெல்லாம் காட்ட மாட்டோம். வந்தா செய்வோம், இதை செய்வோம், செஞ்சே தீருவோம், செய்யலையா செய்ய வைப்போம். அப்படி நடந்தது தானேப்பா. நான் எல்லா நாட்டிலும் அப்படி தானே தம்பி நடக்குது. நீங்கள் வெளிநாடுகள்லாம் பார்த்தேன், அப்பப்போ நான் வெளிநாடுகளை பற்றியே பேசுறேன்னா எனக்கு வந்து வெளிநாடுகளில் வந்து அந்த அரசியல் ரொம்ப பிடிக்கும். ஒரு காவல்துறை அணுகுமுறை இருக்கு பார்த்தீங்களா, ரொம்ப பிடிக்கும். லஞ்சம் கிடையாது எந்த நாட்டிலையும், ஊழல் இருக்காது. ஒருத்தர் பிட் பாக்கெட் அடிச்சுட்டு போனான்னா ஒரு ஒரு ஃபோன் நம்பர் அடிச்சு அஞ்சு நிமிஷம் கைது பண்ணிடுவாங்க அவங்க. ஒரு பெண்ணை அப்படி தொட்டா அஞ்சு நிமிஷம் கை கைது பண்ணிடுவான். ஏழைங்களுக்கு இருக்க மாட்டாங்க. வயசானவங்களுக்கு அறுபது வயசுக்கு மேலே அவங்களுக்கு வீடு இலவசம். அறுபது வயசு ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு வீடு கொடுத்துருவாங்க, ஒரு ரூம் ஹால் கொடுத்துருவாங்க. மாசம் மாசம் அவங்களுக்கு பணம் கொடுத்துருவாங்க. கவர்மெண்ட் வீட்டில் வந்து பேங்க்ல போட்டுரும். தீபாவளிக்கு பொங்கலுக்கு ஆயிரம் டாலர் கொடுப்பாங்க கையில. இத தன்னார்வலர் இருக்கா பார்த்தீங்களா, அந்த தொண்டு செய்யறவங்க, அவங்க வார வாரம் வருவாங்க. எல்லாம் தெரிஞ்சுக்கணும் இவங்க, எனக்கு தெரியும். அவர்கள் வந்து வார வாரம் ஞாயிற்றுக்கிழமைனா வீட்டுக்கு வந்து அந்த அம்மாவை பார்த்துட்டு அந்த பிரெட்டுலேருந்து ஜாம்லேருந்து அவங்களுக்கு வந்து மேகி பாக்கெட்லேருந்து அரிசிலேருந்து பருப்புலேருந்து எண்ணெயிலேருந்து கொண்டு அந்த மூட்டையை வச்சுட்டு போவாங்க. அறுபது வயசுக்கு மேலே அந்த அம்மா நல்லா இருப்பாங்க வீட்டில். அதே போல் ஊனமுற்ற பிள்ளைகள் இருக்கலாம், அவங்களுக்கு வீடு தேடி வரும். இந்த மாதிரிலாம் செய்கிறாங்க வெளிநாடுகளில். இதெல்லாம் இவங்க செய்ய மாட்டாங்க. இவர்கள் என்ன செய்வாங்க, சத்துணவு போடுவாங்க, அதுல முட்டை போட மாட்டாங்க, கேட்டால் தொடப்பத்தில் அடிப்பாங்க. ஒன்னா. ரெண்டாவது வந்து குடிக்க வைப்பாங்க, பிள்ளைங்களெல்லாம் குடிக்க வைப்பாங்க. அதை குடிச்சு அவங்க செத்து போனாக்கா பத்து லட்சம் பணம் கொடுப்பாங்க இவங்க. இதெல்லாம் கற்றுக்கணும். வெளிநாடுகளுக்கு போனால் பத்தாது, கற்றுக்கணும். அந்த அரசியல் அவங்க ரோடை பாருங்க, அந்த ரோடு போடுவாங்க, பாலம் போடுவாங்க. ஒரு அழுக்கு துணி போட்டவங்க ரோட்ல இருக்க மாட்டாங்க, கிழிஞ்ச துணி போட்டவங்க ரோட்ல இருக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் வேலை இல்லையா, கவர்மெண்ட் பணம் கொடுக்கும். அதனாலதான் நிறைய பேர் வந்து அகுதியா போறது.
அமெரிக்கா, கனடா, பிரான்ஸு இதுக்கெல்லாம் வந்து ஏன் போகிறாங்கன்னா அகதியாக அந்த நாட்டில் வந்து லைசன்ஸ் மாதிரி கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு பணம், வீடு எல்லாமே கொடுப்பாங்க. நம்ம நாட்டில் அகதியாக வந்த இருபத்தஞ்சு வருஷம் இலங்கை வாழ் மக்கள் இன்னைக்கும் அந்த மண்ணில் தான் உட்காந்துருக்காங்க. இன்னைக்கும் சாக்கு கட்டி தான் உள்ள குளிக்கிறாங்க. நம்ம நாடு அப்படிதான் இருக்கு. ஆனால் ஒரு பீத்துவார் நாக அந்த வகையிலே நாங்கள் எல்லாம் செய்த சாதனையை சொன்னால் ஒரு நாள் போதாது, நீங்களாம் தாங்க மாட்டீங்க பாரு. சொல்லி சொல்லி நாங்க தாங்க மாட்டோம். அவர்கள் சாதனையை கேட்டுக்கு நாங்கள் செத்து சுண்ணாம்பாய் கிடக்கோம். எதுவுமே செய்ய மாட்டாங்க. கேட்டால் எழுபத்தஞ்சு ஆண்டு காலமாக என்னத்தை இவங்க பிடுங்கினாங்க, ஒரு ஆணியை கூட பிடுங்கல. இவர்கள் வந்து அஞ்சாண்டு சாதனை சொல்றதுக்கு முன்ன எழுபத்தஞ்சு ஆண்டு கால சாதனை சொல்லட்டும். மதுவை குறைக்கணும் தம்பி, மதுக்கடையை குறைக்கணும், பார்களை குறைக்கணும், இந்த கஞ்சா விற்பனையை பிடிக்கணும், காவல்துறையை வந்து ஒழுங்காக செயல்பட விடணும், பெண்களுக்கு பாதுகாப்பு தரணும், அந்த பெண்களை வந்து பாலியல் பண்ணி கெடுத்தவருக்கு தண்டனை கொடுக்கணும். ஒரு பள்ளிக்கூடத்துல பெண்கள் பள்ளிக்கூடமா நாலு போலீஸை நிப்பாட்டுங்க, மருத்துவமனையா நாலு காவல்துறையை கொடுங்க. இங்க சாராய கடையில மட்டும் பாதுகாப்பு கொடுத்தா பத்தாது, எல்லா இடத்துக்கும் பாதுகாப்பு கொடுங்க. இதெல்லாம் செஞ்சு அந்த நாடு உருப்படும். அதை விட்டு போட்டு நாங்கள் எழுபத்தஞ்சு ஆண்டு கால சாதனை, எழுபத்தஞ்சு ஆண்டு கால சாதனை சொன்ன திராவிட மாடலை பேசிட்டு தெரியாம நல்லாட்சி பண்ணுங்கன்னு ஒரு வருஷம் தான் இருக்கு. அடுத்தது நாங்கள் வந்து இருபத்தி ஆறுல பண்ணுவோம் தம்பி. இருபத்தி ஆறுல நாம் தமிழர் கட்டாயமா வரும். மக்கள் அவ்வளோ வேதனையில் இருக்காங்க, நல்லா பார்த்து செய்யுங்க.
நேற்று வந்து அந்த வக்பு வாரிய அந்த சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து தவெகவினர் வந்து போராட்டம் நடத்தியிருந்தாங்க.
சரி.
அந்த போராட்டத்தில் வந்து கைது பண்ணதாக சொல்லி அந்த நடவடிக்கை எடுக்கும்போது தவெக தொண்டர்கள் வந்து அந்த இடத்த விட்டு தப்பி ஓடியதா செய்திகள்லாம் வந்தது.
ஆ ஆ ஆ
பார்த்தீங்களா? அது எப்படி இருக்கு பார்க்குறீங்க?
காமெடியா இருக்கு. அது எல்லாம் படிக்கிற பிள்ளைங்க, சின்ன சின்ன பிள்ளைங்க. அந்த பிள்ளைங்க எல்லாம் கூட்டு வந்து கொடியை கொடுத்துட்டாங்க கையில. அது யாராச்சும் பிள்ளைங்க ஏதோ காசு காசு வாங்கிட்டு வந்திருக்கும் போல இருக்கு. காவல்துறை வந்து கைது பண்றேன்னு சொன்ன உடனே இந்த இருபத்தி மூணாம் புலிகேசியில வந்து வெள்ளை கொடியை தூக்கிட்டு ஓடுவார் தெரியுமா வடிவேலு. அதே மாதிரி சின்ன பிள்ளைங்க பாவம், பழக்கம் இல்லை. நம்ம திராவிட கட்சின்னா கோ கோட்ரு கோழி பிரியாணியை வாங்கிக்கிட்டு ஒரு ஐநூறுரூவா வாங்கிக்குவாங்க, தைரியமாக அது இல்லை நிற்பாங்க பசங்கள்லாம். இது விஜய் கட்சியில் வந்து புது பிள்ளைங்க, சின்ன சின்ன பிள்ளைங்க, அனுபவம் இல்லை. இவர் ஆர்ப்பாட்டம் பண்ணாரு, விஜய் வந்தால முன்னாடி நின்றுக்கணும். இவர் வீட்டுக்குள்ள உட்காந்து ஏசி ரூம்ல மல்லாக்க படுத்துக்கிட்டு
இல்லை, அதுதான் பொதுச் செயலாளர் வந்தாருங்களே.
யாரு பொதுசேல காணுமப்பா காணுமப்பா, அவர் ஏப்பா ஓட விட்டாரு? ஒரு கட்டுப்பாடு இல்லாம சந்துக்குள்ள சரியான காமெடி. பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க எல்லாம் கொடி கொடியை போட்டாச்சு ஓடி தொலைஞ்சிருக்கலாம். கொடியை போட்டு ஓடினாலும் யாரோ ஓடுறாங்கன்னு விட்டுருப்பாங்க, கொடியோடையே ஓடுறாங்க. குடி இப்படி நான் தான் திருடா நான் தான் திருடன்னு ஓடுறாங்க. அதில் என்ன சொல்றேன்னா, அந்த இளைஞர்களோட வாழ்வை சீரழிக்கக்கூடாது. நான் சொல்ற கருத்து அதுதான். நீங்க வந்து பண்ணுங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, போராட்டம் பண்ணுங்க, எது வேணா பண்ணுங்க.
கருத்துள்ளவர்களை, அரசியல் முதிர்ச்சி உள்ளவர்களை, துணிச்சல் உள்ளவர்களை, தைரியம் உள்ளவர்களை, நீங்க சொல்றீங்க அந்த கட்ஸ் இருக்கிறவங்கள கொண்டாந்து ஒரு போராட்டம் பண்ண சொல்லுங்க, ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்லுங்க. குழந்தை பிள்ளைங்களை கூப்பிட்டு வந்து விட்டுட்டு நாளைக்கு தூக்கிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு லட்டி அடி ரெண்டு கொடுத்தா அந்த பிள்ளைங்களை தாங்க முடியுமா? தாங்க முடியுமா? ஏன்னா புதுசு புதுசு புதுசாக இப்போ தான் வந்திருக்கு கட்சியில். அந்த பிள்ளைங்களை எடுத்தோடனே பெரிய பலாக்காயத்துக்கு மண்டையில் வைக்கிறீங்க. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. விஜய் பாவம், அவரும் சிரிச்சிருப்பாரு. இது என்ன சொல்லுவாங்க, புரட்டி தெறிக்க ஓடுறாங்க, பின்னங்கால் புரட்டி தெறிக்க ஓடுதுங்க பிள்ளைங்க. காரணம் வந்து பயம்தான், பயம். பார்த்துருந்துங்கப்பா, இனிமேல் மட்டும் இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் வரப்படாது, சரியா? ஒழுங்கா நல்ல பிள்ளையா வீட்டில் இருக்கணும். நீங்கள் வந்து நல்ல பிள்ளையா படிச்சுட்டு வேலைக்கு போகணும். சும்மா அவங்க கூப்பிட்றாங்க இவங்க கூப்பிட்றாங்க போய் மாநாடு இதெல்லாம் போய் கலந்துக்காதீங்க. உங்களுக்கு அரசியல் வேண்டாம். படிக்கிற பிள்ளைங்க படிங்க, பட்டம் பெறுங்க, சம்பாதிங்க, குடும்பத்தை காப்பாற்றுங்க, புள்ள குட்டியை காப்பாற்றுங்க. நாங்கள்லாம் இருக்கிறோம், வயசானவங்க நாங்கள்லாம் உழைச்சிக்கிட்டு இருக்கோம், ஓடிக்கிட்டு இருக்கோம். என்ன எல்லாம் தூக்கி ஜெயிலில் போட்டாலும் ஆறு மாதம் உட்காந்துருப்பேன் நான். உட்காந்து நல்லா ஜாலியாக சாப்பிடுவேன். நம்மளுக்கு என்ன, உள்ளே இருந்தாலும் ஒன்று தான், வெளியில் இருந்தாலும் ஒன்று தான். உங்களோட வாழ்க்கை நாசமாக போயிடும், ரெக்கார்ட் பிரேக் ஆகிடும். அதனால வந்து பார்த்த இளைஞர்கள் எல்லாம் தவறாக வழி நடத்தும் விஜய் அவர்களே, தயவு செய்து இந்த மாதிரி வேலையை செய்யாதீங்க. அதான் அரசியல் அனுபவம் பத்தலைப்பா, அரசியல் அனுபவம் பத்தலை, இன்னும் கொஞ்சம் அனுபவம் அடையணும். அது அது அவருடைய அவருடைய அனுபவம் இல்லாததான் காட்டுது. அவருடைய அரசியல் வியூகம் நல்லா தான் இருக்குது, சரியில்லை. பார்த்துங்க பாவம் பிள்ளைங்க. ஆனால் அந்த ஓடினது வந்து ரொம்ப காமெடியாக இருந்துச்சு, பாவமாகவும் இருந்துச்சு. என்ன இந்த பயம் தெரியுமா எனக்கு? எங்கே போலீஸ்காரங்களை மாட்டிக்க போதுங்கிற பயம். இவனுங்களுக்கு தான் கண்ணு மணி தெரியாமல் அடிப்பாங்களா? இவனுக்கு ஏற்கனவே மூளை இல்லாமல் அலையிறானுங்க முண்டமா. இவனுங்க யார் கிடைச்சாலும் அடிப்பானுங்க. அதனால அந்த பிள்ளைங்கப்பா அடி வாங்க தப்பிச்சு ஓடிச்சா என்னன்னு தெரியலப்பா.
மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.